வண்ண தமிழுக்கு சாய்வில்லை, வங்காள விரிகுடாவிற்கு ஓய்வில்லை. எழுத்துக்களை உடுத்தி கொண்ட என்னுயிர் தமிழே, உன் சுவையை உச்சரிக்க உச்சரிக்க உயிர் தலைக்கும் முன்னால் ஓராயிரம் சூரியன்கள் கண்விழிக்கும். எந்த மொழி எழுதினாலும் எழுத்தாணி வெறும் பொருள்தான். எந்த மொழி எழுதினாலும் எழுத்தாணி வெறும் பொருள்தான். தமிழே, உனை மட்டும் எழுதுகையில் அது உயிர் பெறுகிறதே உன் திருவருள்தான்.
அருமை.
உன்னை பற்றி பேச உனையே வணங்குகிறேன். சிறகு முளைத்த வார்த்தைகளால் செந்தமிழை தொடங்குகிறேன்.
ம்
குடியரசு தின விழாவில் இந்த இனியதோர் பட்டிமன்றத்தை பார்த்து கொண்டிருக்கிற மதிமுகம் தொலைக்காட்சியை சார்ந்த அத்துணை நேயர்களுக்கும் என்னுடைய குடியரசு தின நல்வாழ்த்துக்களை சொல்லி, எங்க இங்க உட்கார்ந்து இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தா எப்படிங்க உங்களுக்கு தெரியுது எந்த குடியில் வந்து வந்திருக்கிறோம் தெரியுமா? நாங்கள் நாங்க மூணு பேரையும் சொல்றேன், இவங்க இங்க இருக்கிறவங்களையும் சேர்த்தே சொல்றேன். நல்ல மரத்தினால், நல்ல மரத்தினால், உள்ள உரத்தினால், உடல் திறத்தினால், சிறிய முரத்தினால், புலியை துரத்தினால் ஒரு தமிழ் பெண்.
ம்
அப்பேற்பட்ட தமிழ் குடியிலிருந்து வந்திருக்கிற எங்களுக்கு, முறத்தால புளிய துரைச்ச தெரிஞ்ச எங்களுக்கு இந்த மைக் எடுத்து மூணு பேர் மண்டையை உடைக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? இல்ல யோசிச்சு பார்க்கணுங்க. ஏங்க, ஒரு காலகட்டம் வரைக்கும் தான் இந்தியாவில் பெண் பிள்ளைகள் காப்பாற்றப்பட வேண்டும் என்கிற நிலைமை இருந்தது. ஏன்னா அவ்வளவு அட்டூழியம் நடந்தது எங்களுக்கு. இந்தியாவில் பெண் பிள்ளைகள் காப்பாற்றப்பட வேண்டும் என்கிற நிலை மாறி இன்னைக்கு இந்தியாவே காப்பாற்ற பெண் பிள்ளைகளால் தான் முடியும்னு வந்து உட்கார்ந்துருக்கோம்ல. யோசிச்சு பார்க்க வேண்டாம். ஆம்பளை புள்ள குடும்பத்துக்கு வாரிசு தாங்க, நாங்க ஒத்துக்கிறோம், இல்லைன்னு சொல்லல. ஆம்பளை புள்ள குடும்பத்துக்கு வாரிசுனா பொம்பளை புள்ள குடும்பத்துக்கு பரிசுங்க.
அருமை அருமை. ம்
அதுவும் பழனி அண்ணன் வந்து எங்க அம்மா எல்லாம் தக்காளி சோறு செஞ்சா பிரியாணி மாதிரி இருக்கும், என் பொண்டாட்டி பிரியாணி செய்யறா தக்காளி சோறு மாதிரியே இருக்கு. பொண்டாட்டி செஞ்சு போடாம தான் தொப்ப மூன்று அடிக்கு தள்ளிக்கிட்டு இருக்க.
ம்
நல்லா யோசிச்சுக்கோங்க.
ஆ.
எல்லா ஆணவத்துல ஆடுற ஆண்களுக்கும் சொல்றேன், பொண்டாட்டி இருக்கிற வரைக்கும் என்ன சாப்பிடலான்னு யோசிப்பீங்க, பொண்டாட்டி செத்ததுக்கு அப்புறம் எங்க சாப்பிடலான்னு யோசிப்பீங்க. அவ்வளவுதான் லைஃப். ஒய்ஃப் இல்லைன்னா லைஃப் போயிடும் மச்சி, அவ்வளவுதான். முன்னாடி காலம் வரைக்கும் தான் பொம்பளை புள்ள வீட்டை விட்டு வெளியே போகாம இருந்தா அவளை பத்தினின்னு சொல்லி பாதுகாத்தீங்க, உண்மைதானே? கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் பொம்பளை புள்ள வீட்டை விட்டு வெளியே போகாம இருந்தா அவ பத்தினி. இன்னைக்கு பொம்பளை புள்ள வீட்டை விட்டு வெளியே போகாம இருந்தா அந்த குடும்பமே பட்டினின்றதை மறந்துடாதீங்க.
பொம்பளை பிள்ளைங்க எவ்வளவோ சாதிச்சுக்கிட்டு இருக்கோங்க வாழ்க்கையில. நல்லா யோசிச்சு பாருங்க, எவ்வளவோ கிராமங்கள்ல படிக்கிற பிள்ளைங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு நியூஸ் தான். எட்டாவது படிக்கிற ஒரு பிள்ளை நாசா விண்வெளி நிறுவனம் நடத்துச்சு கே ஃபோர் குருன்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு டெஸ்ட் வச்சாங்கங்க. விண்வெளி சம்பந்தப்பட்ட கேள்விகள் அத்தனை கேள்விகள் கேட்டாங்க. நாலாயிரம் மாணவர்கள் கலந்துகிட்டாங்க. இந்த பக்கத்துல இருக்க புதுக்கோட்டையில இருக்கிற ஆதனக்கோட்டையில ஜெயலட்சுமின்ற ஒரு எட்டாவது படிக்கிற ஒரு பொம்பளை பிள்ளை, கிராமத்தை சேர்ந்த ஒரு பிள்ளை செலக்ட் ஆச்சுங்க. அந்த பிள்ளைக்கு நாசாவில போய் சுத்தி பார்க்கறதுக்கு நீ தான் செலவு பண்ணணும்னு அந்த நிறுவனம் சொல்லிருச்சு. திங்கிறதுக்கும் தங்கறதுக்கும் நாங்க தருவோம், ஏன்னா பாவம் நாசாட்ட காசு இல்லை. ஒன்னு புள்ளி அறுபத்தொன்பது லட்சம் செலவாகுமா, நீ நாலு நாள் தங்கி இருந்து அங்க சுத்தி பார்த்துட்டு வர்றதுக்கு நீ தான் காசு கொண்டுட்டு வரணும்னு சொன்னாங்க. பாவம் ஏழ்மை நிலையில இருக்கிற அந்த பிள்ளையால காசு திரட்ட முடியல. ஊர்ல இருக்கிற எல்லார்கிட்டையும் உதவி கேட்டுச்சு, எல்லா நல்லுள்ளங்களும் உதவி செஞ்சாங்கங்க. அந்த பிள்ளைக்கு எவ்வளவு தெரியுமா காசு சேர்ந்துச்சு? எட்டு புள்ளி தொண்ணூத்தி ஏழு லட்சம் அந்த பிள்ளைக்கு காசு சேர்ந்துச்சு. அந்த பிள்ளை நாசாவுக்கு போக ஒன்றரை லட்சம் இருந்தா போதும். கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் ரூபாய் காசை வச்சு அந்த பிள்ளை என்ன தெரியுமா பண்ணுச்சு? தனக்கு ஒரு வீடு கட்டி இருக்கலாங்க, தனக்கு தேவையான பொருட்களை அந்த பிள்ளை வாங்கியிருக்கலாம். எட்டு வயசா இருந்தாலும் அந்த பொம்பளை பிள்ளை என்ன தெரியுமா யோசிச்சுது? என் கிராமத்துல இருக்க நாற்பது குடும்பங்களுக்கு கழிவறை வசதி இல்ல, நான் கழிவறை கட்டி கொடுத்து திறப்பு விழா பண்ணிட்டு தான் நாசாவை சுத்தி பார்க்க போவேன்னு அந்த பிள்ளை சொல்லுச்சே. யோசிச்சு பாருங்க. ஆம்பளை பிள்ளைங்க பொறுப்பா இருக்கும், பொறுப்பா இருக்கும். எல்லா ஆம்பளை பிள்ளைங்களுக்கும் சொல்றேன், ஆம்பளைங்களுக்கும் சொல்றேன், தயவு செய்து இப்படி சொல்றேன்னு கோச்சுக்காதீங்க. நீங்க நல்லா இன்னைக்கு வட்ட வட்டமா விட்டா நீங்க பெத்தது நாளைக்கு உங்க முன்னாடி மாவட்ட மாவட்டமா விடும். தாங்கிக்கணும், ஏத்துக்கணும்.
சாபம்.
நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லி நிறைவு செய்யறேங்க.
ம் நிறைவு.
எந்த விதத்தில் பார்த்தாலும் பொம்பளை பிள்ளைங்க இல்லைன்னா ஆண்கள் வாழ்க்கை ரொம்ப மோசமாயிடும். சிம்பிளா சொல்றேனே, எல்லா தாயும் சொல்ல இந்த வார்த்தையை நம்ம கேட்டிருப்போம். என் தாய் சொல்லியிருக்கா, உங்க தாய் சொல்லியிருந்தா நான் சொன்னதுக்கு அப்புறம் கேட்டுட்டுங்க. அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சண்டை வந்துடும், அப்பா செருப்பை மாட்டிட்டு வீட்டு வாசல் விட்டு வெளியே போயிடுவாரு, அம்மா உட்காந்து அழுதுகிட்டு இருப்பாங்க. அஞ்சு வயசு ஆறு வயசு பிள்ளையா நம்ம இருப்போம். எதுக்கு சண்டை வந்துச்சு, எதுக்காக அம்மா அழுகுறான்னு நமக்கு தெரியாது. அம்மா சொன்னாலும் புரிஞ்சு கொள்ள முடியாத வயசு நமக்கு. அப்ப போய் அம்மா கிட்ட கேட்போம், ஏம்மா அழுகிறேன்னு கேட்போம். அம்மா சொல்ல மாட்டா. ஆனா எல்லா தாயும் இந்த வார்த்தையை சொல்லியிருப்பா. என்ன தெரியுமா? இவ்வளவு அடியும் வலியும் தாங்கிக்கிட்டு இவ்வளவு அவமானத்தையும் பொறுத்துக்கிட்டு என் உடம்புல ஏன் தெரியுமா நான் உசுர வச்சுக்கிட்டு இருக்கேன், எனக்காக நீ ஒருத்தி இருக்க, நீ ஒருத்தன் இருக்கேன்றதுனால தான் இந்த உலகத்துல உசுரோட இருக்கேன்னு சொல்லாத தாய் இல்லைங்க. யோசிச்சு பாருங்க, தாய் இல்லாம எங்க இருந்துங்க வந்தீங்க நீங்கெல்லாம்? தாய் இல்லைன்னா இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. ஆண்கள் நாலே பேரை இந்த உலகத்துல மறக்க கூடாது கடைசி வரைக்கும். உன்னை பெற்றவள், உனக்காக பிறந்தவள், உன்னோடு பிறந்தவள், உன்னால் பிறந்தவள். இந்த நாலு பேரையும் நீங்க மறக்காம இருந்தீங்கன்னா வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும்.
பட்டினியா கிடந்தாலும் பிள்ளைக்கு பால் கொடுப்பா, பால் குடிக்கும் புள்ள மோகம் பார்த்தே பசி மறப்பா. இளவட்டமான பின்னும் என்ன தேய்ச்சி குளிக்க வைப்பா, உச்சி முதல் பாதம் வர உச்சி கொட்டி முகந்திடுவா. நெஞ்சிலே நினப்ப வைப்பா, நிலாவ பிடிக்க வைப்பா, பிஞ்சு விரல் நெகங்கடிப்பா, புள்ள எச்சு சோறு திம்பா, பல்லு முளைக்க நெல்லு முனையா மெல்ல மெல்ல தான் கீறி விடுவா. உன்னையும் என்னையும் படைச்சதிங்கே யாருடா, தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குதுன்னா. நிறைவாக கவிஞர் கோ அவர்கள் தான் சொல்வாரு, எண்கள் இல்லை என்றால் கணிதம் இல்லை, எண்கள் இல்லை என்றால் கணிதம் இல்லை, பெண்கள் இல்லை என்றால் மனிதமே இல்லை என்பதை மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அமர்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.